ஹை ஆல், வணக்கம். ஆர் parthibenஇன் ரசிகன் நான். அவரது சிந்தனைக்கு அவர் மூளைக்கான சரியான விலையை தமிழகம் அளிக்க தவறியது. தவறாமல் இருக்க நாளை வரும் சூரியனிலிருந்து உயருமா விலை? அவரை நேரில் கண்டதில்லை. புகைப்படத்தை கண்டால் காணாமல் கடந்ததில்லை. அவர் என் கனவில் வந்ததில்லை. அவர் மேல் காதலும் இல்லை. என் மூளைக்கு நெருங்கிய நண்பர் அவர். என் மூளையில் அவரது உருவப்பதிவை பயன்படுத்தி அழையா விருந்தாளியாக அவ்வப்போது வந்து வந்து செல்வார். நான் உறங்கும் நேரத்தில் ஓரிரு கவிதைகளை கிறுக்கி விட்டு செல்வார். பொறுத்து கொள்வேன், கிறுக்கல் அழகாக இருப்பதால். அவரது புத்தகம் உட்பட. பாரதியை தமிழகம் அறியும். கண்ணம்மாவை அவரது பாரதி கண்ணம்மாவிற்கு பிறகு அறிந்தனர் பலர். பார்ட் 2 தேவை இன்றைய தலைமுறையும் கண்ணம்மாவை அறிந்து கொள்ள. ஒற்றை செருப்பு அனாதையாக்கவில்லை, கிடைத்தது தேசிய விருது. அவ்விருதும் சிறிது உன் சிந்தனையின் எல்லைக்கு. உங்களுக்கு ஒரு புனைப்பெயர் சூட்ட வேண்டும் என்ற ஆசை. உங்களை மாதிரியே உங்கள் சிந்தனைக்குள் நுழைந்து நீங்கள் எப்படி பேர் வைப்பீங்களோ அதே மாதிரி. சிந்தனை சிற்பி பழசாக இருக்கு, சிந்தனை கோபுரம் சிறுசாக இருக்கு, சிந்தனை மொட்டை மாடி, பாதுகாப்புக்கு நிலா. பொருத்தி பாருங்க, பிடிக்கலைன்னா அடுத்த கவிதையில் மாற்றிக்கலாம். parthiben வித்தகன்.